அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச மைசூர் பாக் எப்படி வீட்டிலையே நல்லா டேஸ்ட்டாக பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1/2 கிலோ கடலை மாவை சலிச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம எந்த பாத்திரத்தில் கடலை மாவு அளவு எடுக்கிறோமோ அதே பாத்திர அளவில் தான் வந்துட்டு சர்க்கரை, எண்ணெய், நெய் இந்த மூணுமே அளவு எடுக்கணுங்க. இப்போ வந்துட்டு கடலை மாவு சலிச்சாச்சு. அடுத்து நம்ம சுகர் சிரப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. சுகர் சிரப்புக்கு ஒரு கெட்டியான பாத்திரத்தில் 1.5 கப் அளவு சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு கூடவே தண்ணி வந்துட்டு சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு ஊற்றுனா போதும். ஊற்றிட்டு இதை நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை ஃபுல்லாக நல்லா கரைஞ்சி நல்லா பாகு பதத்துக்கு வரணும். 1 கப் அளவு நெய்யும் 1/2 கப் அளவு எண்ணெயும் ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணி அதை நல்லா சூடு பண்ணி தனியாக எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சி பபுள்ஸ் எல்லாம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு சர்க்கரை பாகு. இப்போ இருக்கிற பபுள்ஸை விட கொஞ்சம் கம்மியான பபுள்ஸ் வந்துட்டு வரும்போது நம்ம எடுத்து சலிச்சு வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே ஆட் பண்ணி நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டு கட்டி இல்லாத மாதிரி நல்லா ஃபுல்லாக கிளறி விட்டுக்கோங்க. கட்டி லைட்டாக இருந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இருந்தாலும் ரொம்ப அதிகமாக கட்டி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெயும் நெய்யும் வந்துட்டு நல்லா சூடாகி இந்த பதத்துக்கு இருக்கணும். போட்டதும் நிறைய பபுள்ஸ் வரணும். அப்போ இந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கக்கூடிய அந்த ஓட்டை ஓட்டையாக இருக்கும் இல்லையா, அந்த மைசூர் பாக்கில் அந்த மாதிரி இருக்கும். அதனால் எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெயும் நெய்யும் வந்துட்டு நல்லா ஃபுல்லாக அந்த பாகுலையும் கடலை மாவு கூடையும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகி வரும்போது அடுத்த செட் ஆஃப் நெய்யும் எண்ணெயும் உள்ளே ஆட் பண்ணிக்கணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே ஆட் பண்ணி நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு நீங்கள் ஃபுல்லாகவே கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா அடி பிடிச்சிரும். அதனால் பாத்திரம் வந்து கெட்டி பாத்திரமாக இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக அடி பிடிக்காது. அப்படி இல்லை அப்படின்னா உடனே அடி பிடிச்சிரும். அதனால் நீங்கள் ஸ்டவ்வை வந்துட்டு எப்போவுமே லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இடையில 15 ஏலக்காயை பொடி பண்ணி அதையும் உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டி ஆகணும். அது வரைக்கும் நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுக்கிட்டே இருங்க.
மைசூர் பாக்கோட பதம் ரெடி ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம எந்த பாத்திரத்தில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோமோ அந்த பாத்திரத்தில் எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. எண்ணெய் அப்படி இல்லை அப்படின்னா நெய் கூட நீங்கள் தடவி வச்சுக்கலாங்க.
பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு மோஸ்ட்லி ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியானதுக்கப்புறம்
ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி நம்ம எண்ணெய் தடவி வச்சுருக்கிற பாத்திரத்தில் இந்த மைசூர் பாக்கு மிக்ஸை உள்ளே ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறமா இதில் நம்ம எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம பீஸ் போட்டு எடுத்து சர்வ் பண்ணிக்கலாங்க.
இந்த அளவில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு 2 கிலோ அளவுக்கு மைசூர் பாக் வருங்க. மைசூர் பாக் பண்ணுறதுக்கு கெட்டியான பாத்திரம் தான் வந்துட்டு வச்சு நம்ம பண்ணணுங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் வந்து வாசம் இல்லாத மாதிரி ஒரு சன்ஃப்ளவர் ஆயில் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து கடலெண்ணெய் தான் வந்து எடுத்தோம்.
நல்லா சாஃப்டான மற்றும் நல்ல டேஸ்டான மைசூர் பாக் ரெடி.
இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இது ஒரு முக்கியமான வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன், ஃபெஸ்டிவல் டைம் இது எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு பெஸ்ட்டு ஸ்வீட்டாகவும் இது இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like, share and subscribe. Thank you for வாட்சிங்.